அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இரண்டு நல்ல செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளை கர்த்தர் தேவதூதர்களாக மாற்றியுள்ளார். அதாவது நம்ம எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் கர்த்தர் அங்கீகரிக்கும் வண்ணமாக நீதிபதிகளை தங்களுடைய கிரியைகளாக கர்த்தர் எடுத்து உபயோகப்படுத்தார். இரண்டு நீதிபதிகள் இரண்டு விதமான உத்தரவுகளை கிறிஸ்தவ சொத்துக்களை விற்பதற்கு தடை விதித்து அனுப்பியிருக்கிறார்கள். ஒன்று, Baptist church, Tirunelveli Baptist church அறக்கட்டளைக்குரிய சொத்துக்கள், அதாவது 1 லட்சம் கோடி சொத்துக்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு கிறிஸ்தவ அமைப்புகள் என்று சொல்லி ஒன்றிய அரசு, அதாவது மத்திய அரசுக்கு தனி சட்டம் கொண்டு வர ஹைகோர்ட்டு மதுரை கிளை உத்தரவு. இதில் வந்து சிறப்பு வட்டாட்சியர் வட்டாட்சியருக்கு 1 லட்சம் அபதாரம். இதில் வந்து நிறைய நினைக்கிறீங்க நம்ம டயசிஸில் உள்ளவங்க தான் ஏமாத்துறாங்கன்னு சொல்லி இல்லை. இதில் வந்து அரசு அதிகாரிகளும் உள்ள வராங்க. அரசு அதிகாரிகள் இல்லாமல் எந்த சொத்தையும் பத்திரம் போட முடியாது, பட்டா மாற்ற முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்போது ஊழல் ஒரு பக்கம் நம்ம டயசிஸில் உள்ள நிர்வாகிகள் பண்ணாலும் அரசு அதிகாரிகளும் இதில் முக்கியத்துவம் பெறுகிறார்கள். அதனால தான் கோவில்பட்டி சிறப்பு வட்டாட்சியருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் கொடுத்து போட்டிருக்கிறாங்க. இது என்னன்னா, திருநெல்வேலி தமிழ் பேப்டிஸ்ட் அறக்கட்டளை சபை செயலாளர் பெஞ்சமின் பிராங்க்லின் ஹைகோர்ட்டு மதுரை கிளையில் தாக்கல் செய்த மேல்முறையீடு மனு. தூத்துக்குடி மாவட்ட கோவில்பட்டியில் திருநெல்வேலி தமிழ் பேப்டிஸ்ட் அறக்கட்டளை சபை செயல்பட்டு வருகிறது. சபை நிர்வாகக் குழுவில் இடம்பெற்றிருந்த சிலர் முறைகேட்டில் ஈடுபட்டதால் நிர்வாகக் குழுவில் இருந்து நீக்கப்பட்டனர். நீக்கப்பட்டவர்கள் தமிழ் பேப்டிஸ்ட் மிஷன் சங்கம், அதாவது தமிழ் பேப்டிஸ்ட் ட்ரஸ்ட் இல்லாமல் தமிழ் பேப்டிஸ்ட் மிஷன் சங்கம் என்ற பெயரில் தனி சபையை தொடங்கினர். இதற்கு எதிராக சிவில் வழக்கு தொடரப்பட்டது. எங்கள் சபைக்கு சொந்தமான கோவில்பட்டி மந்தித்தோப்பு ரோட்டில் சர்ச் மற்றும் பல்வேறு கட்டிடங்கள் உள்ளன. 5.54 ஏக்கர் சொத்தையும் புது ரோட்டு சர்ச்சு மற்றும் கட்டிடம் உள்ள 18.5 சென்ட் சொத்தையும் வருவாய் ஆவணங்களின் தமிழ் பேப்டிஸ்ட் மிஷன் சங்கம் பெயருக்கு மாற்றம் செய்து, தமிழ் பேப்டிஸ்ட் மிஷன் சங்கத்துக்கு மாற்றம் செய்து சிறப்பு வட்டாட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இப்போ இதில் வந்து சிறப்பு வட்டாட்சியர் தான் அஃபென்ஸ் A1. இதுக்கு உடந்தையாக இருந்தவங்க அந்த சங்கம் தனியாக அந்த பிரிந்து வந்தவங்க, அதாவது தமிழ் பேப்டிஸ்ட் சங்கத்திலிருந்து சர்ச்சிலிருந்து பிரிந்து வந்தவங்க சங்கம்னு ஆரம்பித்து இந்த பத்திரங்களை எல்லாம் போட்டிருக்காங்க. இதை எல்லாவற்றையும் ரத்து செய்ய சொல்லி உத்தரவு கொடுக்கிற உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறோம். அதே போல் அரசு நிலத்தை சட்டவிரோதமாக விற்ற CSI CBI வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இது வந்து அரசாங்கம் வந்து ஊனமுற்றோருக்காக 31.5 ஏக்கர் இடத்த வந்து நம்முடைய மதுரை ராம்நாடு டயசிஸ்க்கு கொடுத்தது. ஆனால் இதில் என்ன பண்ணிட்டாங்க, இவ காலம் சென்ற பிஷப் ஆசீர் அவர் அங்குள்ள நிர்வாகிகள், அதாவது அந்த அங்கே லே செக்ரட்டரியோ மற்றும் ட்ரெஷரர் யார் தான் என்பதை குறித்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்குது. இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய பில்டரை பிடிச்சி வச்சு எல்லாம் விற்றுட்டாங்க. விற்று இது இப்போ நடந்து பல வருஷங்கள் ஆகிறது. இது ஏற்கனவே வழக்கு தொடுக்கப்பட்டதுனால அந்த நீதிமன்றத்திலேருந்து அந்த இதை எடுக்க சொல்லி, அந்த இடத்த கையகப்படுத்த சொல்லி உத்தரவு கொடுத்து அரசு போய் கையகப்படுத்தவே பண்ணாங்க. ஆனாலும் அடுத்த ஃபர்தர் ஸ்டெப்புக்குள்ளே போகாதனால இன்றைக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இது வந்து சிபிஐக்கு, அதாவது சிபிஐ இணை இயக்குனர் சென்னை, சிபிஐ இயக்குனர் டெல்லி, இந்த ரெண்டு பேருக்கும் உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதி அவர்கள் அதாவது இதை விசாரித்து இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று. இப்போ பிஷப்பு காலம் சென்று விட்டார், இப்போ இந்த உலகத்தை விட்டே கடந்து சென்று விட்டார். அவர் ஆப்சென்ட் ஆயிடுவார் இந்த வழக்கில். அப்புறம் அந்த நேரம் ட்ரெஷரராக இருந்தவங்க மற்றும் அந்த லே செக்ரட்டரியாக இருந்தவங்க, அதில் நிர்வகித்தவங்க யாரெல்லாம் பத்திரத்தில் கையெழுத்து போட்டாங்களோ அவங்கெல்லாம் இதில் கண்டிப்பாக பாதிக்கப்படுவார்கள். இதில் எல்லாவற்றுக்கும் மேலாக என்னென்னா, இதில் எத்தனையோ 9 மாடி கட்டிடம்லாம் கட்டியிருக்காங்க, அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி விற்றுருக்குறாங்க. இதில் இன்னசென்ட் பீப்புள்ஸ் யாருன்னா அப்பார்ட்மெண்ட்டை விலை கொடுத்து வாங்கினவங்க. இது போக பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் அதில் இருக்குது. இந்த இடத்தெல்லாம் இவங்க என்ன செய்ய போகிறாங்க அரசாங்கம் என்பது தெரியவில்லை. இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கினவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அவங்க ஈஸி பார்த்தாங்கன்னா அதில் பட்டாலாம் ஒழுங்காக இருந்திருக்கும். அப்போ இதில் யார் கார்பரேஷனில் உள்ள மாநகராட்சி செயலாளர்லாம் இதில் சிக்குவார். அங்கே உள்ள அசிஸ்டன்ட் கமிஷனரு, கமிஷனர் இவங்க எல்லாருமே இதில் சிக்குவாங்க. ஏனென்றா இது வந்து ஒரு தனிப்பட்ட நபர் செய்கிற ஒரு குற்றம் அல்ல. டயசிஸ்லேருந்து ஒரு இடத்த வந்து இல்லீகலாக விற்கிறாங்கன்னா அதை பட்டா மாற்றி கொடுக்குற அரசாங்கம், கார்பரேஷன், மாநகராட்சி. அப்போ இவர்கள் அனைவரும் பாதிக்கப்படுவார்கள் நிச்சயமாக. இதில் அரசு அதிகாரிகளும் வேலை இழக்க சூழ்நிலைகள் வரும். இது நடந்து பல வருஷங்கள் ஆகிவிட்டது. ஆனால் காலம் சென்றாலும் கடவுள் நேர்த்தியாக சில காரியங்களை செய்து முடிப்பார். காட்ஃப்ரே நோபல் இதற்காக தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். ஊழலை அறவே இல்லாமல் திருமண்டல சொத்துக்களை பாதுகாப்பதற்கு திருச்சபை பிள்ளைகளுக்கு எல்லா வகையிலையும் நமக்கு ஊழல் இல்லாமல் அவர்களுக்கு என்ன கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும் என்பதற்காக தான் நான் இறங்கி கொண்டிருக்கிறேன். சீக்கிரத்தில் என் மூலமாகவும் சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இந்த மூன்றையும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் கையில், ஆட்சியாளர் கையில் ஒப்படைக்கணும். அதுதான் என்னுடைய கோரிக்கை. இதை செய்தாச்சுன்னா இந்த அரசியல்வாதி போல வந்து கரையான் சாப்பிட்றது போல, அந்த மரக்கட்டைகளை கரையான் சாப்பிட்றது போல இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம திருநெல்வேலி திருமணமாக இருக்கட்டும், தூத்துக்குடி ராசி திருமணமாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு திருமணத்துலையும் இந்த கரையான்கள்லாம் செத்து போயிடும், சாப்பாடு இல்லாமல் செத்து போயிடும். அதுக்கப்புறம் ஜான்ஸ் காலேஜ் அங்கங்கே உள்ள மர உத்தரங்களை கலத்தி விற்க அதில் ஏதாவது லாபம் கிடைக்குமா இப்படி தான் பார்ப்பாங்க.
கேபிகே போல உள்ள ஆட்கள்லாம் அந்த பிள்ளைகளை அட்மிஷன் சேர்க்கறதுல ஏதாவது ஊழல் கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. இப்படி எப்படியாவது வயிற்று பிழைப்பை ஓட்டுறவங்க இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் என்னுடைய முழு கவனம் போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், இந்த மூன்றுக்கும் அரசு அதிகாரிகள் தான் நியமனம் செய்யணும். அதுதான் என்னுடைய ப்ரேயர். நிச்சயமாக அதையும் கோர்ட்டில் போட்டு வழக்கு எடுத்துவிடுவோம். இது மாத்திரமல்ல, இந்த இன்னொரு தீர்ப்பு வந்திருக்கு பாருங்க. இதை என்ன மத்திய அரசுக்கு ஒரு புது சட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து நிறைய சொத்துக்களெல்லாம் கிறிஸ்தவ நிறுவனங்கள் அவங்க பாட்டுக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த ஜட்ஜி என்ன சொல்றார், மத்திய அரசுக்கு உத்தரவு கொடுக்கிறாரு. என்னது, புதிதாக ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும். அதாவது கிறிஸ்தவ ட்ரஸ்ட் மிஷன் டயசிஸ்க்குரிய சொத்துக்களை யார் விற்றாலும் அதை வந்து தனிப்பட்ட முறையில் விற்கக்கூடாது என்பதற்காக ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும். அப்போது பாராளுமன்றத்திலையும் மேல் சபையிலையும் ஒரு தீர்மானம் உருவாக்கி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாட்ட அப்ரூவலுக்கு போகும். இதையும் கர்த்தர் செய்தார். ஆகவே இனி லகுவாக பத்திரம் போட்டு விற்க முடியாத அளவுக்கு ஒரு கெடுபிடி வந்துட்டு, அதற்கு இடையில ஏதாவது விற்க வேண்டும் என்றாலும் கோர்ட்டில் போய் தீர்ப்பு வாங்கிதான், அதாவது நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் எந்த பத்திரமும் இனி போட முடியாது, பட்டா மாற்ற முடியாது. நம்ம ஜான்ஸ் காலேஜில் ஏற்கனவே நிறைய இடத்த விற்று தான் சங்கர் காலனின்னு சொல்லி ஒரு குடியிருப்புகள்லாம் வந்து விட்டது. இப்போ ஒரு 10 ஏக்கர் ஹைகோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. 10 ஏக்கரை விற்கிறதுக்கு எல்லா விலையும் விற்று அடுத்த கை மாற்றிட்டாங்க. ஆனாலும் அது ஹைகோர்ட்டில் அப்பீலில் இருக்குது. அதையும் கர்த்தர் நமக்கு காத்து தருவார் என்று நான் நம்புகிறேன். அதற்காக சில முயற்சிகளை நானும் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இனி ஒவ்வொருவரும் விழிப்பாருங்க. நான் சொல்றது என்னன்னா, இன்னைக்கு பாருங்க, மதுரை கீழவாசல் சர்ச்சில் எதுக்கு சண்டை பிரச்சனை? காணிக்கை ரூபாய்க்கு வரவு செலவு கணக்கு காட்டுங்கன்னு தான். இன்றைக்கு ஒவ்வொரு பாஸ்டேட் சேர்மனும் ஒவ்வொரு பாஸ்டேட்டில் உள்ள தலைவர்கள் ஏற்கனவே இருந்த நீங்கள் பொறுப்பில் இருந்திருப்பீங்களா, ட்ரஸ்ட்டை சர்ச்சு செக்ரட்டரியாக ட்ரெஷரராக இருந்திருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் கவனம் எடுங்க. நம்ம டயசிஸ் வந்து ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையில் நடக்குது. வெள்ளைக்காரங்களால் ஏற்படுத்தப்பட்ட சட்டத்திட்டம். யாரும் தனிப்பட்ட முறையில் டாமினேட் பண்ணி பணத்தை கையாடல் பண்ணக்கூடாது. இன்னைக்கு ஒரு குருவான ஒரு வீட்டுக்கு வந்தாங்கன்னா, ஜெபிக்க வந்தாங்கன்னா ஒரு கேட்டகிஸ்ட்டை கூட்டிகிட்டு வரணும். கொடுக்குற காணிக்கைக்கு உடனே ரிசீட் போடணும். இப்போ நம்ம திருச்சபைகளை எடுக்கக்கூடிய காணிக்கைகள் எங்கு செல்கிறது? யாராவது ஒருத்தர் கவனம் எடுக்கிறீங்களா? எனக்கு வருத்தமே அதுதான். ஒவ்வொரு சர்ச்சில் உள்ள செக்ரட்டரி, ட்ரெஷரர், நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க? உங்க சர்ச்சில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வசூல் பண்ணக்கூடிய காணிக்கைகள் என்ன செய்றீங்க? இப்போ இதை பர்னபாஸ் தனியாக ஒரு அக்கௌண்ட் திறந்து அவர் பர்சனலாக உபயோகப்படுத்துவதற்கு டிடி ஜெயக்குமார் ஐயரை வச்சு திறந்திருக்கிறாரு. அதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. சட்ட விதிமுறைகளை மீறி, வரம்ப மீறி பணத்தில் கை வைக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இவங்கெல்லாம் சம்பளம் தரங்க. இவங்க சம்பளம் கொடுக்குறோம். நம்ம காணிக்கையிலேருந்து மாதம் மாதம் இவர்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம். யார்? பர்னபாஸ்லேருந்து ஒவ்வொருவருக்கும், குருவானவர்கள், பாஸ்டேட் சேர்மன் எல்லாருக்குமே சம்பளம் கொடுக்குறோம். இவங்க வந்து பணத்தை தொடக்கூடாது, கையால் தொட்டு பார்க்கக்கூடாது. அதற்கு தான் மக்களாட்சி, அதற்கு தான் சர்ச்சு செக்ரட்டரி, அதற்கு தான் லே செக்ரட்டரி, அதற்கு தான் டிசி மெம்பர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்போ இன்னைக்கு எல்லாரும் அமைதி காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மதுரை கீழவாசல் போல நீங்கள் எல்லாரும் புரட்சியாளராக எழும்பணும். காணிக்க ஒன்று நீங்கள் காணிக்க போடாதீங்க. போட்டிங்கன்னா தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு பூட்டு போட்டு உங்கள் கண்ட்ரோலில் வைங்க. எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு டயசன் ஆஃபீஸ் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பித்த பிறகு, ட்ரெஷரர் ஃபங்க்ஷன் ஆன பிறகு அங்கே அக்கௌண்ட்டில் கொண்டு போடுங்க. இல்லை என்றால் நீங்கள் எடுத்து டயசன் அக்கௌண்ட்டில் கொண்டு போட்டுருங்க. எதற்காக நீங்கள் வந்து ஒரு தனியார் ஒரு பர்னபாஸ் கையில் கொண்டு இந்த பணத்தை கொடுக்குறீங்க? எதற்காக நீங்கள் கொடுக்குறீங்க? உங்கள் சர்ச்சை பணம் நீங்கள் ஒன்று எடுத்து டைசன் ஆஃபீஸில் கொண்டு கட்டுங்க, பேங்க் அக்கௌண்ட்டில் கொண்டு கட்டுங்க. இல்லை எதற்காக அவர் பர்னபாஸ் தனியாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து அவர் யூஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அவர் சம்பளக்காரர், வேலைக்காரர், சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற வேலைக்காரர். அவர் வந்து இந்த பணத்தை நிர்வகிக்க அதிகாரம் கிடையாது. ட்ரெஷரர் மாத்திரம்தான் அதுக்கு முழு பவர். அந்த ட்ரெஷரரும் மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பதவி காலம் 3 வருடம் மாத்திரமே. இப்போதும் நீங்கள் என்ன செய்யணும், அந்த பணங்களை ஒவ்வொரு பாஸ்டேட்டில் உள்ளவங்க, ஏற்கனவே சர்ச் செக்ரட்டரியாக இருந்தவங்க, சர்ச் ட்ரெஷரர், நீங்கள் நான் உங்கள் கவனத்துக்கு தான் பேசுகிறேன், இந்த பணங்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் டைசன் அக்கௌண்ட்டில் கொண்டு போடுங்க. இல்லை என்றால் உங்களுடைய 5-6 பேர் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஆரம்பித்து உங்கள் சர்ச்சில் நீங்கள் உங்கள் ஊர்லேயே ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட்டில் போட்டு வைங்க, யாரும் தொட வேண்டாம். நீங்கள் எலெக்ஷன் முடிந்து லே செக்ரட்டரி ட்ரெஷர்லாம் தேர்ந்தெடுத்த பிறகு அங்கே போடணும்னா போட்டு அங்கேருந்து வரவு செலவுலாம் வவுச்சர் போட்டு கணக்கு ஒழுங்கின் கிரமமாக நடக்கும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிர்வாக சீர்கேடால், ஒவ்வொருத்தர் செய்கிற தவறுகள்னால, பேராயர்கள் செய்கிற தப்புகள்னால இன்றைக்கு பாருங்க சொத்துக்கள் விரயமாகிறது, பணங்கள் விரயமாகிறது. நீதிபதிகளை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். நீதிபதிகள் நமக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் ஒரு ஜட்ஜி என்ன சொல்றாரு, எல்லாருக்கும் நீ சீனியாரிட்டி படியெல்லாம் நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க, அதனால் பொதுவாக இந்துக்களுக்கும் கிறிஸ்தவருக்கும் முஸ்லாமிகளுக்கும் நீங்கள் அறிவிப்பு கொடுத்து தகுதி தேர்வு வச்சு போடுங்கன்ட்டாரு அவர் GR Swaminathan. அடுத்தாப்புல ஒரு ஜட்ஜி என்ன சொன்னார், இந்துக்களுக்கு அறநிலைத்துறை இருக்கும் போல வக்போர்டு வாரியம் முஸ்லீம்களுக்கு போல கிறிஸ்தவத்துக்கு ஒரு வாரியம் வேணும் என்று சொல்லி டெல்லியில் உள்ள மத்திய உள்துறை செயலாளருக்கும் தமிழ்நாடு தலைமை செயலாளருக்கும் உத்தரவு கொடுத்தார். இதெல்லாம் சட்டம், சும்மா ஏதோ வாய்மொழி நினச்சிக்கிட்டாதீங்க. இப்போ அடுத்தாப்புல பத்திரங்களை எதுவுமே இடங்களை விற்கக்கூடாது என்பதற்கு ஒரு தனி சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவு நேற்றைய தினம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்கனவே 31.5 ஏக்கர் இடத்தை விற்றதுக்கு சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதனால் உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும். கர்த்தர் யுத்தம் செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆகவே 24 திருமணத்திலையும் ஊழல்களை எதிர்ப்பதற்கு உரியவர்கள் என்னோடு கூட சேர்ந்து கரம் கொடுங்க. நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம். இதுவரைக்கும் உள்ள போனது போகட்டும், இனிமேல் உள்ள ஒரு அரை சென்ட் கூட நம்ம இடம் விற்கப்படாதபடி, கயவர்கள் கை வைக்காதபடி நம் கருத்தோடு நாம் முயற்சி எடுப்போம். அதே போல் ஏழை நடுத்தர பிள்ளைகளுக்கு, திருச்சபை பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புக்கு எந்த கையூட்டும் இல்லாமல், லஞ்சம் இல்லாமல் அவருக்கு வேலை கிடைப்பதற்கும் நாம் முயற்சி எடுப்போம். கர்த்தர் வெற்றி சிறந்தார். எல்லா புகழும் ஆண்டவர் இயேசுவுக்கே உரித்தாகட்டும். God bless you.